ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு புதிய ஆண்டும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கும். ஆனா இந்த ஆண்டில் பல்வேறு முக்கிய சம்பவங்கள் சரித்திரம் படைத்ததாக அமைந்தது. அரசியல் மாற்றம் முதல் பேரிடர்கள், தொழில்நுட்ப வளர்ச்சி, போராட்டம், சாதனைகள், விண்வெளி ஆய்வு, சர்வதேச அரசியல் உள்ளிட்டவை இடம்பெற்றது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சரித்திரம் படைத்த நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தங்கம் மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியதுனே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்ட தங்கம் இரண்டாயிரம் ஆண்டின் தொடக்கத்தில் ஆயிரக்கணக்கில் உயர்ந்து வந்தது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஏழாயிரமாக இருந்த நிலையில் ஒவ்வொரு மாதத்திற்கும் சராசரியாக ஐயாயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை உயர்ந்தது. இதன் காரணமாக டிசம்பரில் ஒரு சவரன் ஒரு லட்சத்தை தாண்டியிருக்கிறது. உலக அளவில் பொருளாதார மந்தநிலை, டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் மதிப்பில் சரிவு, போர் சூழல் ஆகியவற்றின் காரணமாக தங்கத்தின் விலை கணிசமான உயரத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பா கடந்த ரெண்டு வருஷங்கள்ல மட்டும் தங்கத்தின் விலை ராக்கெட் வேகத்துல உயர்ந்திருக்கு. அடுத்த ஆண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் என்ற அளவை கூட தொடலாம் என்கின்றனர். மகா kumbhmela இந்த ஆண்டு ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் என்ற இடத்தில் திரிவேணி சங்கமத்தில் நடைபெற்றது. நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த நிகழ்வில் தேசிய அளவில் மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் கோடிக்கணக்கில் கலந்து கொண்டனர். இது உலகளவில் பேசும் நிகழ்வாக மாறியது. கும்பமேளாவில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் முப்பது பேர் உயிரிழந்தனர். அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த ஆண்டு ஜனவரி தொடக்கமே அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட காட்டு தீயால் சுமார் நானூத்தி நாற்பது பேர் வரை உயிரிழந்தனர். இதனால் மிகப்பெரிய அளவில் வீடுகள், கட்டிடங்கள் சேதமடைந்தது. பிப்ரவரியில் இந்தியாவில் கோவா மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய இடங்கள் அதிக வெப்பத்தை எதிர்கொண்டது. மார்ச் மாதம் மியான்மரில் ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் சுமார் பதினைந்து மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டனர். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். ஐயாயிரம் பேர் வரை காயமடைந்தனர். இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காம் சுற்றுலா பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இதன் தொடர்ச்சியாக இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பரபரப்பான சூழல் நிலவிய நிலையில் மே பத்தாம் தேதி தாக்குதலை நிறுத்த இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் போடப்பட்டது.
I C C cricket championship trophy பிப்ரவரி பத்தொன்பது முதல் மார்ச் ஒன்பது வரை நடைபெற்றது. இந்தியா நியூசிலாந்து இடையேயான இறுதிப் போட்டி துபாயில் மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இதில் நியூசிலாந்தை நாலு விக்கெட்கள் வித்தியாசத்தில் இந்தியா வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை பெற்றது. தொடர்ந்து மூணாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை இந்தியா பெற்றது. அதே மாதிரி இந்த ஆண்டு நடைபெற்ற பெண்களுக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி முதன்முறையாக வெற்றியை பெற்றது. நவி மும்பையில் நவம்பர் இரண்டாம் தேதி நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவை ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து இந்திய பெண்கள் அணி வரலாற்று வெற்றியை பெற்றனர். செயற்கை நுண்ணறிவு என்பது இந்த ஆண்டு வெறும் தொழில்நுட்ப வளர்ச்சியாக மட்டுமல்லாமல் நிறுவனங்களுக்கு இடையே மிகப்பெரிய போட்டியாகவும் எழுந்தது. சாட் ஜிபிடி, கூகுள் ஜெமினி இது எல்லாத்துலயுமே அடுத்தடுத்த அப்டேட்டட் வெர்ஷன்ஸ் அறிமுகமானது. அறிமுகமானதோடு மட்டும் இல்லாம மக்களிடையே மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றது. சைனாவின் ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு எதிராக America Open A I, Microsoft, Oracle மற்றும் சாஃப்ட் பேங்க் ஆகியவற்றுடன் இணைந்து ஐநூறு பில்லியன் டாலருடன் ஸ்டார்கேட் என்ற திட்டத்தை தொடங்கியது. இதன் மூலம் அமெரிக்கா ஏஐ ஆதிக்கத்தை அதிகரிப்பதையும் லட்சக்கணக்கான வேலைகளை உருவாக்குவதையும் உலகளாவிய உள்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. தொழில்நுட்பம் மட்டுமில்லாமல் சமூகத்தில் செயற்கை நுண்ணறிவு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய நிலையில் இந்த ஆண்டு பாரிஸில் பிப்ரவரி மாதம் ஏஐ ஆக்ஷன் சமிட் நடைபெற்றது. இது மட்டும் இல்லாம Grok four point one, A I, Anthropic Claude four series, Perplexity, Comet, Open A I Atlas இது எல்லாமே இந்த ஆண்டு அறிமுகமாகி மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஏப்ரல் பத்தாம் தேதி pope பிரான்சிஸ் எண்பத்தி எட்டு வயதில் இயற்கை எய்தினார். அதைத் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் துக்க நாட்களாக கடைபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து ஏப்ரல் மாத இறுதியில் அமெரிக்காவை சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயது ராபர்ட் பிரான்சிஸ் பிரீவோஸ்ட் புதிய போப்பாக தேர்வானார். வரலாற்றில் முதன்முறையாக அமெரிக்காவை சேர்ந்த நபர் போப்பாக தேர்வானார். இந்த ஆண்டில் முக்கிய நிகழ்வாக பொருட்கள் மற்றும் சேவைகளின் மீதான ஜிஎஸ்டி வரி மத்திய நிதித்துறையின் மூலம் குறைக்கப்பட்டது. ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தஞ்சு என இருந்த வரி அடுக்குகள் முறையாக எட்டு, பதினைந்து, இருபத்தி அஞ்சு என குறைக்கப்பட்டது. செப்டம்பர் ஒன்று முதல் இது அமல்படுத்தப்பட்டது. இதனால் அத்தியாவசிய பொருட்கள், மின்சார சாதனங்கள், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றின் விலை குறைக்கப்பட்டது. அமெரிக்காவின் அதிபராக இரண்டாம் முறை Donald Trump தேர்வானார். ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்ற இவர் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் பல அரசியல் மாற்றங்களை கொண்டு வந்தார். முக்கியமாக இந்தியாவின் மீது பல மடங்கு வரியையும் ஹெச் ஒன் பி விசாவுக்கு இந்தியாவிலிருந்து விண்ணப்பித்த பலரின் நேர்காணல்களை திடீரென ஒத்திவைத்து கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் இந்தியர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் வகையில் கடின நடவடிக்கைகளையும் மேற்கொண்டார். பிறப்பினால் வழங்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்தார். அது மட்டுமல்லாமல் இந்தியா, மெக்சிகோ, கனடா, சைனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அதிகப்படியான வரியை விதித்தார்.
ஜூன் மூணாம் தேதி அகமதாபாத்தில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு இடையே ஐபிஎல் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் பதினெட்டு வருடங்களுக்கு பின்னர் ஆர்சிபி முதன்முறையாக வெற்றி பெற்றது. இதனை கொண்டாடும் விதமாக ஜூன் நாலாம் தேதி பெங்களூரில் உள்ள எம் சின்னசாமி மைதானத்தில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். அப்போது எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தனர். ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் அமெரிக்க அதிபர் Donald Trump இருவரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பை நடத்தினர். இந்த சந்திப்பு உலக அரசியல், பாதுகாப்பு மற்றும் வர்த்தக துறைகளில் புதிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஜப்பானில் முதன்முறையாக பெண் பிரதமர் தேர்தல் மூலம் தேர்வானார். அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஜப்பானின் முதல் பெண் மற்றும் நூத்தி நாலாவது பிரதமராக லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவர் சானே டகாய்ச்சி என்ற பெண் தேர்வானார். அறுபத்தி நாலு வயதாகும் இவரை இரும்பு பெண் என குறிப்பிடுகின்றனர். திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ரிதன்யா என்ற இருபத்தேழு வயது பெண் திருமணமான மூணு மாதங்களிலேயே வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டார். முக்கியமா ரிதன்யா இறப்பதற்கு முன் அவரது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆடியோவாக தனது இறப்பிற்கான வாக்குமூலத்தை அனுப்பிவிட்டு உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. ஜூலை மாதம் திருநெல்வேலியில் இருபத்தேழு வயதான கவின் என்ற மென்பொருள் பொறியாளரை ஜாதி வேறுபாடு காரணமாக அவர் காதலியின் சகோதரர் சுர்ஜித் என்பவர் கவினை கொடூரமாக கொலை செய்தார். இந்த சம்பவம் தமிழ்நாட்டின் கௌரவ கொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் எழுப்பியது. நவம்பர் ஒன்னாம் தேதி இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தீவிர வறுமை இல்லாத மாநிலமாக கேரளா அறிவிக்கப்பட்டது. கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் வரலாற்று சிறப்புமிக்க இந்த அறிவிப்பை வெளியிட்டார். தீவிர வறுமையை நீக்க அரசு செயல்படுத்திய நாலாண்டு திட்டத்தின் முடிவாக இந்த அறிவிப்பு வெளியானது. நவம்பர் மாதம் கோவையில் இரவு விமான நிலையம் அருகே காரில் தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த இருபது வயது முதுகலை மாணவி மூணு நபர்களால் கடத்தி செல்லப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் பெண்கள் பாதுகாப்பு குறித்த கேள்வியையும் எழுப்பியது. துரதிருஷ்டவசமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய விமான போக்குவரத்து வரலாற்றில் ஒரு சோகமான ஆண்டாக அமைந்தது. ஜூன் பன்னெண்டாம் தேதி ஏர் இந்தியாவின் விமானம் A I one seven one Boeing seven eight seven Dreamliner அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு செல்ல இருந்தது. விமானம் கிளம்பிய சில நொடிகளில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது.
இந்த விபத்தில் ஒரே ஒருவரை தவிர பயணம் செய்த அனைவரும் பலியாகினர். இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை சரிபார்க்க எஸ் ஐ ஆர் எனப்படும் சிறப்பு தீவிர திருத்தத்தை அறிவித்தது. ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி முதலில் பீகார் மாநிலத்திற்கு எஸ் ஐ ஆர் திருத்தம் அறிவிக்கப்பட்டது. செப்டம்பர் இறுதியில் இதற்கான பணிகள் முடிவடைந்தது. இதில் சுமார் எண்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பன்னெண்டு மாநிலங்களுக்கு சிறப்பு தீவிர திருத்தம் அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியானது. இதில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மேல்முறையீடு பணிகள் நடைபெற்று வருகிறது. இறுதி வாக்காளர் பட்டியல் அடுத்த ஆண்டு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவின் விமான சேவையில் முன்னணி நிறுவனமான இண்டிகோ டிசம்பர் மாதம் ஆறு நாட்களில் கடும் முடக்கம் கண்டது. ஐந்து நாட்களில் மட்டும் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்தாகியது. இந்த திடீர் சிக்கல் காரணமாக நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான பயணிகள் கடும் அவதிக்கும் நெருக்கடிக்கும் ஆளாகினர். இதனால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு இதுவரை ரூபாய் அறுநூத்தி பத்து கோடி அளவில் டிக்கெட் கட்டணத்தை இண்டிகோ நிறுவனம் ரீஃபண்ட் தொகையாக திருப்பி வழங்கியுள்ளது. இந்த ஆண்டில் மெலிசா, சென்யார், டிட்வா ஆகிய புயல்களினால் ஜமைக்கா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, இலங்கை, தென்னிந்தியா இந்த பகுதிகள் எல்லாமே பாதிக்கப்பட்டது.